கோபி கோபி எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி. கோபி கோபி எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி.
விழா களை கட்டணும்னா யாராவது ஒருத்தர் பாடணும். இப்படி ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் சும்மா பார்த்துட்டு இருந்தா எப்படி?
தாத்தா, பேசாம நீங்களே ஒரு பாட்டு பாடுங்க.
டாய், நான் பாடினா கும்பல் கலைஞ்சு போயிடும். இது தேவையா?
ஐயோ வேணாப்பா, சமைச்சு வச்சதெல்லாம் வீணாயிடும். ரேஷ்மா நீ பாட.
ஐயோ, நான் பண்ண குழந்தை அலறி எழுந்துச்சு ஓடிடும், பரவாயில்லையா?
அதுக்கு நானே பெட்ரு.
அம்மா அம்மா என்று சொன்னால் தெய்வம் தெய்வம் வரும் பின்னால்.
டேய் நிறுத்துடா, தள்ளுமா, நிறுத்துடா. இந்த வயசுலயே எல்லாரையும் முழுகிட்டு வந்து நிக்கிற நீ பாடினா என் பேர குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட போகுது. போய் ஒரு மூலை நில்லு.
பாட்டி,
நீ சும்மா இருடா. நீ பாடினா என் பேர குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட போகுது.
இவ பாடினா என் புள்ள செத்துருமா? அத்தை, அவன் ஆசையா பாடுறானே, அவன் பாட்டுமே. கோபி, நீ பாடுப்பா.
அம்மா அம்மா என்று சொன்னால் தெய்வம் தெய்வம் வரும் பின்னால். அம்மா அம்மா என்று சொன்னால் தர்மம் காவல் கொள்ளும் தன்னால். கடவுள் உண்டு என்பவருக்கும் இன்னொரு கடவுள் அம்மாதான். கடவுள் இல்லை என்பவருக்கும் காணும் கடவுள் அம்மாதான்.
கோபி கோபி எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி. கோபி கோபி எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி.
வாங்க சம்மந்தியம்மா, என்ன தனியாக வந்திருக்கீங்க? சொல்லி அனுப்பிச்சா நானே வந்திருப்பேனே.
ஆமா, என்னத்த வர்றது என்னத்த போறது, அதான் எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சே.
ஏதோ விரக்தியாக பேசுகிற மாதிரி இருக்கு.
பின்ன என்ன சம்மந்தி, எல்லா சொத்துமே என் புள்ள சுப்புக்கு வர்ற மாதிரி செய்யறேன்னு சொன்னீங்க. போற போக்கு பார்த்தா எதுவுமே நடக்காது போல் இருக்கே.
யசோதாவுக்கு வர
வாரிசு வேற வளர்ந்துகிட்டு இருக்கு. என் பேரன் பலராம அந்த கோபி பயலோட சேர்ந்துக்கிட்டான். இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு கடைசியில என்ன விரட்டிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
சம்மந்தியம்மா, துப்பாக்கி எடுத்து பட்டுன்னு சுட்டு கொல்றது ஒரு ரகம்னா, ஸ்லோவாக பாய்சன் கொடுத்து கொல்றது இன்னொரு ரகம். நான் ரெண்டாவது ரகத்தை சேர்ந்தவன்.
ஆமா, இப்படி பேசுறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. எல்லாத்தையும் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சிகரெட் பிடிக்கிறதையே சீக்கிரட்டாக வச்சிருக்கிறோம் நான். நீங்கள் எதுக்கு அனாவசியமாக கவலைப்படுறீங்க? நீங்கள் தைரியமாக போங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
என்னத்த போறது, என்னத்த பாக்குறீங்களோ என்னமோ, போங்க.
கோபிகண்ணா, கோபிகண்ணா, எப்படிடா இருக்க? ஆ டேய் வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
Central government factory வருதுன்னு சொல்லி அந்த வீட்டை நிலத்தையும் காட்டி 5 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டேன். சரி, போன மாதம் அடித்த புயல்ல அந்த கிராமத்துக்கு போகிற ரோடே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அது போகட்டும், பத்திரத்தை கொடுத்தா அந்த வீட்டை நல்ல விலைக்கு விற்கலான்னு பார்க்குறேன், அதையும் கொடுக்க மாட்டேங்கிற. அந்த வீட்டின் பேரில் 5 லட்ச ரூபா பெற்றுக்கொண்டேன்னு ரசீது மட்டும் கொடுத்துருக்குற. அதை வச்சுக்கிட்டு நாக்கா வலிக்கிறது.
அதெல்லாம் வச்சு நாக்கு வலிக்கக்கூடாது. காலையில் பல் விளக்கும் போது டங் கிளீனர் வச்சு தான் நாக்கு வலிக்கணும்.
இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இங்க பாருங்க சார், நாங்க உங்ககிட்ட கொடுத்த வட்டி பணமும் திரும்பல, நீங்க அந்த கிராமத்தை வீட்டை எங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கல. இன்னும் 2 நாள்ல பத்திரம் எங்க கைக்கு வரலைன்னா கோர்ட் மூலமா உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். பெரியோர் போட்ட கையெழுத்து எங்ககிட்ட இருக்கு, அது போதும் எங்களுக்கு. வாங்க சார்.
பெரியவர் எங்கே கையெழுத்து போட்டார்? வீடு மட்டும் ஏலத்துக்கு வந்தது. பெரியவர் மாதிரி கையெழுத்து போட்டால் எனக்கு என்ன தலைவலி வருமோ தெரியலையே. நடப்பது நடக்கட்டும்.
கிராமமே உங்கள் தான். ஐயோ, சாதாரணமா உழுதுற முடியாது. 50 யானை, 20 எருமை, 10 பசு.
கிளவை கேட்டா பொண்ணு எங்கிறது? நல்ல பொண்ணு, அழகா இருந்தா. இங்க காப்பாத்து காப்பாத்துற கத்துறா. நான் இருக்கிறதே ஆட்டோல. நிறுத்து நிறுத்து, ஆட்டோ விட்டு விட்டு இறங்குட. எனக்கு நல்லா வேணும், எனக்கு நல்லா வேணும். ரோட்ல அத்தனை பேர் போனானுங்க, அவனுக்கெல்லாம் அக்கறை எனக்கா? கிளவு குட்ல விழுந்தாடா, குழியில விழுந்தாடா, உனக்காடா உனக்காடா. என் படம் போயிடுச்சு, என் புத்திய செருப்பால் அடிக்கடு. இது சு சு சும்மா அடிச்சா படம் கிடைக்க போகுது. ஐயோ,
ஒரு குழந்தை பிரிவதென்றால் யாருக்குத்தான் துயரம் இருக்காது. ஆதிசங்கரரை பிரியும் போது அவர் தாயார் பட்ட துயரம் சொல்லி மாளாது. ஆதிசங்கரரை சிறு வயசுல ஆத்திர முதல்ல பிடிச்சிருச்சு. முதலையின் பிடியிலிருந்து அருகில் இருந்து அவங்க அம்மாவால் காப்பாற்ற முடியல. அவங்களுக்கு வயசாயிடுச்சே. மகனே, இப்போ நான் என்ன செய்யட்டும்னு அம்மா கேட்டா. அதுக்கு சங்கரரோ, அம்மா எனக்கு சன்னியாசம் போக அனுமதி கொடு, முதல்ல என்னை விட்டுடும்னார். அது எப்படின்னு அவருடைய தாயாருக்கு புரியலை. அம்மா, நான் முதலையால சாகணுங்கிறது எனக்கு இந்த ஜென்மத்தின் விதி. சன்னியாசம் புனர்ஜென்மம் மாதிரி. இப்போ நான் அந்த ஆபத்திலிருந்து விடுபடணும்னா நான் அடுத்த ஜென்மம் எடுக்கணும் அப்படின்னதும், தன் பிள்ளை தங்கிட்ட இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த உலகத்தில் எங்கேயாவது உயிரோடு இருந்தால் சரின்னு அந்த அம்மா சன்னியாசத்துக்கு சம்மதிச்சாங்க. தவமிருந்து பெற்ற பிள்ளை 9 வயசுலேயே சன்னியாசம் வாங்கிக்கிட்டு தன்னை விட்டு போறானேன்னு அந்த அம்மா ரொம்ப சங்கடப்பட்டாங்க. அப்புறம் அந்திம காலத்தில் உனக்கு நான் செய்ய வேண்டிய காரியத்தையெல்லாம் செய்வேன்னு சங்கரர் சத்தியம் செய்து கொடுத்தார். அப்புறம்தான் பெத்தவ மனசு கொஞ்சம் சாந்தியாச்சு. பல பிள்ளைகளை பெற்ற தசரத சக்கரவர்த்தி புத்திர சோகத்தால் செத்தே போயிட்டாரே. சோகத்தில் தலையாயது புத்திர சோகம்தான். அதுலேயும்
அழாத கண்ணா, அழாத.
அம்மா, ஏமா கோபி அழுகுறான்?
நீ என்னை விட்டு போக மாட்டே இல்லப்பா.
அம்மா அழாதீங்கம்மா. நான் ஏமா உங்களை விட்டு போக போறேன்? நானும் தம்பி பாப்பாவும் எப்பவும் உங்க கூடயே இருப்போம்மா.
நீ சொல்றது நடக்கும் இல்லப்பா?
நிச்சயமா நடக்குமா.
இல்ல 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 கண்ணா. என்னங்க இன்னும் தூங்கலையா?
அதான் குழந்தை பிறந்ததுலேருந்து ஏன் தூக்கமே போச்சு.
ஏங்க அப்படி பேசுறீங்க?
எப்படா ஒரு வருஷம் ஆகணும்னு இருக்கு.
அந்த விஷயமா தான் நானும் உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன். நம்ம குழந்தைக்கு பிறந்த நாள் வருது.
அதுக்கு என்ன பண்ணுங்கிற?
நம்ம குழந்தையோட பிறந்த நாளை எல்லாரையும் வர வச்சு சந்தோஷமா கொண்டாடணும்னு எனக்கு ஆசையா இருக்குங்க.
சரிதான், ஒரு வருஷம் கழிச்சு அந்த குழந்தைய நமக்கு சொந்தம் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் எதுக்கு அவன் மேலே பாசம், பிறந்த நாள் கொண்டாட்டம்லாம்? அந்த குழந்தை மேலே உரிமை கொண்டாட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். ஞாபகம் இருக்குல்ல?
ஞாபகம் இருக்கிறதுனால தாங்க கேட்குறேன். நம்ம வாழ்க்கையில ஒரே நம்பிக்கையா இருக்கிறது நம்ம குழந்தைதான். அவனும் இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் இனிமே நமக்கு என்னங்க இருக்கு? அவனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி பார்க்க போறோமா? இல்ல அவன் மூலியமா பிறக்க போற பேரன் பேத்திய நம்ம மடியில வச்சு கொஞ்சம் போறோமா? நமக்கு தான் இனிமே எந்த சந்தோஷமும் இல்லைன்னு ஆயிடுச்சு. என்னங்க, அவன் முதல் பிறந்த நாளாவது நல்லபடியா கொண்டாடுவோங்க. சொல்லுங்க, நம்ம குழந்தை வாழ்க்கையில இந்த ஒரு நாளாவது ஊரை கூட்டி கொண்டாடுற ஒரு விழாவா இருக்கட்டுங்க. ப்ளீஸ்.
சரி சரி, கொண்டாடலாம்.
என்ன வாத்தியாரையா, போய் பண்டிகை எப்போ முடிஞ்சு போச்சு, இன்னும் எதுக்கு டமாரம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்? சரி வந்துட்டான், கணக்கு புள்ளட்ட சொல்லி ஒரு 5 10 கொடுத்து அனுப்புங்க.
ஐயா, டமாரம் அடிக்கிறவன் சரிங்க, ஆனா அந்த கூட வந்திருக்கிறவனை பார்த்தா.
இந்த வீடு வீட்டை சுற்றி இருக்கிற நிலம் எல்லாம் வழக்கில் இருப்பதனால வாங்குவதோ விற்பதோ சட்டப்படி குற்றம் ஆகும்னு கோர்ட் உத்தரவு சாமியோ.
ஏய், யார் வீட்டுல என்ன ஓட்டுற?
படிச்சு பாருங்க சார், தெரியும் சார். தான் சார்.
என்ன வாத்தியாரையா, நம்ம வீட்டு பேர்ல வழக்கா? நான் யார்ட்டையும் கை நீட்டி காசு வாங்கலையே.
ஐயா, இதை கொஞ்சம் கொடுங்க, நான் படிச்சு பார்த்து என்னன்னு சொல்றேன். ஐயா, இந்த வீட்டு பேர்ல 5 லட்சம் ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு இந்த பத்திரத்துல கையெழுத்தும் போட்டு கொடுத்துருக்கீங்களே.
என்ன வளர்றீங்க? நான் எங்க பணம் வாங்கினேன், எங்க கையெழுத்து போட்டு கொடுத்தேன்? ஆமா, என் கையெழுத்து தான். ஆனா நான் இந்த மாதிரி யார்ட்டையும் பத்திரம் கையெழுத்து போட்டு கொடுக்கலையே.
ஐயா, எனக்கு இப்பதாங்க புரியுது. அந்த கன்னடா கனகரத்னம் இருக்கார் பாருங்க, சில பேரோட வந்து நம்ம வீட்டை காட்டிக்கிட்டு இருந்தாருங்க.
ஆமா, என்கிட்ட கூட இந்த சினிமா ஆர்டிஸ்ட் கிட்ட கையெழுத்து வாங்குற மாதிரி வாங்கினா அதை பார்த்து தான் காப்பி அடிச்சிருப்பான் என் கையெழுத்த.
அவன் தான் மோசடி பண்ணிருக்கான்.
பாத்தியாரையா, வாங்க உடனே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அவன் ஒரு வருஷமா அது உள்ள இருந்தா தான் என் மனசுக்கு நிம்மதி வரும். இந்தாப்பா.
நாளைக்கு யசோதாவோட குழந்தைக்கு பிறந்த நாளாம். ரொம்ப சிறப்பா கொண்டாடுறதா முடிவு பண்ணிருக்காங்க.
முதல்ல அவங்க ரெண்டு பேருடைய ஒப்பந்தப்படி குழந்தைய ஒரு வருஷம் மட்டும் அவங்க கிட்ட வச்சிருக்கிறதா இருந்தது. இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா குழந்தைய நிரந்தரமா அவங்களே வச்சுக்குவாங்க போல் இருக்கே.
அப்படி குழந்தை அவங்களோட நிரந்தரமா தங்கிட்டா சொத்து பிரிஞ்சிடும். அப்புறம் உங்க பையனுக்கு சொத்துல குசுறு மாதிரி கொஞ்சம் தான் மிஞ்சும். அதானே உங்க கவலை?
இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்தையெல்லாம் அவகிட்ட போய் என்னால கெஞ்சி வாங்க முடியாது.
இதுக்கு தான் நான் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறேன். என் பிளான் படி நாளைக்கு பிறந்த நாள் விழாவுக்கு வரப்போகிற சீஃப் கெஸ்ட் யார் தெரியுமா?
யாரு?
நம்ம ஊர் வெட்டியான் காத்தான்.
காத்தானா? அவன் எதுக்காக வர்றான்?
பிறந்த நாள் விழா முடிஞ்ச உடனே அந்த குழந்தைய தூக்கி அவன்கிட்ட கொடுத்துடணும். அவன் அந்த குழந்தைய என்ன பண்ணாலும் சரிதான், வெட்டி போடட்டும், எரிக்கட்டும், புதைக்கட்டும், மொத்தத்தில் க்ளோஸ் பண்ணிடணும். பிள்ளைய காணாத ஏக்கத்தில் யசோதா போய் சேர்ந்துருவான். சோமுவும் தனி மரமாயிடுவான். அப்புறம் என்ன, சொத்தெல்லாம் நமக்கு தானே.
யசோதா போய் சேர்ந்துருவாள சம்மந்தி?
அதுல என்ன சந்தேகம்?
சொத்து மட்டும் என் குறிக்கோள் இல்லை. என்ன மதிக்காத யசோதா வாழ்க்கையில எந்த விதமான சந்தோஷமும் இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது.
ஏய் பல்ராமா, நீ சொல்றது என்னால நம்பவே முடியல.
நான் சொல்றது உண்மைதான் கோபி. பிறந்த நாள் விழா கொண்டாடி முடிச்சதுக்கு அப்புறம் குழந்தைய தூக்கி காத்தாங்கையில கொடுத்துட போறாங்க.
அந்த கனடாக்காரன் தான் சொன்னானா பாட்டியும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாண்டா கோபி, அந்த கனடாக்காரனும் பாட்டியும் சேர்ந்து தான் இந்த திட்டத்தையே போட்டிருக்காங்க.
அந்த கனடாக்காரனை பார்க்கும்போது நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது செய்வான்ட்டு. நான் நினைச்ச மாதிரி நடந்துடுச்சுடா.
இப்போ என்னடா பண்றது கோபி?
தம்பி பாப்பாவை நம்ம தான் எப்படியாச்சும் காப்பாற்றணும்.
நம்ம ஊர் வெட்டியான் காத்தானை பார்த்தாலே எல்லாருக்கும் பயம். எனக்கும் அவனை பார்த்தா ரொம்ப பயம். மோரட்டு பயம்.
இதை பாரு, இந்த விஷயம் யசோதா அம்மாக்கு தெரியக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் பாப்பா விட்டு எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா?
சரிடா கோபி.
என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
காத்தான் எப்பவுமே இங்கே தான் உட்காந்துட்டு இருப்பான். நாளைக்கு பிறந்த நாள் விழாவுக்கு மறக்காம வந்துடணும்னு ஞாபகப்படுத்த தான் வந்தேன்.
ஊருக்குள்ள அவனை யாரு பார்த்தாலும் பயப்படுவாங்களே. ஏன் எனக்கே அவனை பார்த்தா கொஞ்சம் பயம்தான்.
என்ன சம்மந்தி அம்மா, ஊர்ல எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்க.
ஐயோ, அவன் எப்பவும் தண்ணி போட்டுட்டு இருப்பான்ப்பா.
ம். டேய் காத்தான்,
என்ன தர நம்மளை இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கிறா?
எல்லாரும் ஒரு நாள் இங்கே வர வேண்டியதுதான்டா. என்ன ஒன்று, நான் கொஞ்சம் முன்னால் வந்திருக்கிறேன். என்ன சம்மந்தியம்மா?
சரி சரி, அவன்கிட்ட என்ன சொல்லணுமோ சீக்கிரமா சொல்லிட்டு வாங்க.
டேய், நாளைக்கு பிறந்த நாள் மறந்துடாத.
அதான் சில்லறை மாதிரியே வெட்டிட்டே தலைவா. காரியத்தை கச்சிதமா முடிச்சிடறேன். ஆமா, குழந்தைய பொதிக்கிட்டுமா இல்லை எரிக்கிட்டுமா?
சாய்ஸ் கேட்குறான், என்ன சொல்லலாம்?
அப்படின்னா
சர்தான், உன் சாய்ஸ் என்ன வேணா பண்ணிக்கோ.
ஆகட்டும் தர.
பீடி எடுத்து குடி.
ஆ அப்படிதான், கண்டிப்பா வந்துடணும். உங்க வீட்டுக்காரர்கிட்ட கூட சொல்லிட.
சரிங்க.
என்ன இது, மாமி இவ்வளவு லேட்டா வர்றாங்க? என்ன மாமியே, நீங்க கூட இவ்வளவு லேட்டா வரணுமா? முதல்ல எல்லாம் வந்திருக்கணும். உக்காருங்க உக்காருங்க. மாமா வரல?
அவர் ஆபீஸ் போயிருக்காருமா.
ஆஹா,
சின்ன கண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். எல்லா வளமும் பெற்று நீடோழி வாழ இறைவனை வேண்டி இந்த தங்கச்சேனை குழந்தைக்கு போடுறேன். நல்லா ராஜா.
என்ன மாமா அது? தங்கச்செயினை போய் சின்ன குழந்தைக்கு போடுறீங்க, யாராவது தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது?
தூக்கிட்டு போகணும் தானே போடுறேன் மாப்பிள்ள.
வாங்க வாங்க. வர வர. சின்ன கண்ணா சின்ன கண்ணா அப்படியே அப்பனை உரிச்சு வச்சு பிறந்திருக்கான். அப்பனை முழுங்காம இருந்தா சரி.
என்ன மாமா இன்னும் கேக் வெட்டல?
இல்லடா, ஆஃபீஸ்ல இருந்து சில முக்கியமான ஆளுங்க வர வேண்டியது இருக்கு. அவங்க வந்ததுக்கப்புறம் கேக் வெட்டலாம்.
அதுவும் சரிதான், முக்கியமான ஆளுங்க வந்த பிறகு தானே வெட்டணும் கேட்க. நீங்க வாங்க மாப்பிள.
வாங்கம்மா. ஹலோ, வாங்க.
பச்சு பச்சு செல்லம் கொட்டிமா.
வாங்க.
குழந்தைக்கு மோதிரம் பெருசா இருக்கும் போல் இருக்கு, முழுங்கிற போறான்.
அவன் இதெல்லாம் முழுங்க மாட்டான். பெருசா முழுசா ஏதாச்சும் ஒண்ணு முழுங்கிடுவான்.
சமந்திம்மா கொஞ்சம் இங்க வாங்கலேன்.
என்ன சம்பந்தி?
காத்தா வந்தாச்சு.
காத்தா வந்துட்டானா? எங்கே?
அதோ.